ஓகேவா? ஓகேவா? ஆ.
இந்த போட்டியினை போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளர் வருகை புரிந்துள்ள வேலூர் மாவட்ட அமைச்சர் கபடி கழக இணை செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் சோழபாண்டியன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் நமது போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றுள்ள கல்லூர் ஊராட்சி மன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய அண்ணன் சமூக செயற்பாட்டாளர் தவெக ஒன்றிய பொறுப்பாளர் அண்ணன் CM செல்வம் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். மேலும் வடக்கு ஒன்றிய செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ் அண்ணன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம். வேலூர் மாவட்ட அமைச்சர் கபடி கழக இணை செயலாளர் நமது மண்ணின் மைந்தர் முன்னாள் பிரபலமான கபடி வீரர் காலையில் அண்ணன் பைசன் வரும்போது தான் சொன்னோம், திறமை இருந்தும் வறுமையால் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு எண்ணற்ற கபடி வீரர்கள் நமது வேலூர் மாவட்டத்தில் அன்றாட காட்சிகளை இருக்கும் பட்சத்தில் இன்று நாம் கபடியை உயிராக நேசித்து தான் விளையாடி கொண்டிருக்கிறோம், வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தருவாயில் வறுமையின் காரணமாக திறமையை வேலூர் மாவட்ட அளவில் மட்டும் தமிழக அளவில் மட்டும் இழந்து தனக்கு பின்னாடி மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் அண்ணன் அவர்களை சிறப்பு செய்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நாங்கள் செய்கின்ற அத்தனை செயல்பாடுகளையும் அரசியல் சாயம் பூசாமல், சமூக சாயம் பூசாமல் ஒரு சமூக ஆர்வலராகவே எங்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கும் CM செல்வம் அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு செய்வதில் அறம் செய்யும் கரங்களும் அனிதா இரவு பாடசாலை உட்பட்ட இரவு பாடசாலை கூட்டமும் பெருமை கொள்கின்றது. அதனைத் தொடர்ந்து மதிப்பிற்குரிய அண்ணன் வடக்கு ஒன்றிய செயலாளர் தமிழரசன் அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறது. மூன்று சிறப்பு அழைப்பாளர்களையும் இப்போட்டியை துவக்கி வைக்குமாறு, வீராங்கனைகளை வாழ்த்தி இப்போட்டியை துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
திருவண்ணாமலை மாவட்டத்தின் தலை சிறந்த திருநெல்வேலி மாவட்டத்தின் தலை சிறந்த அணியான நெல்லை பாரதி ஸ்போர்ட்ஸ் அகாடமி அணியின் பயிற்சியாளர் திவாகர் NIS DK sports Vellore மாவட்ட தலை சிறந்த வீராங்கனைகள் வழிநடத்தும் சஞ்சய் காந்தி NIS. இரு அணிகளும் ஆட்டம் அனல் பறக்கும், யார் என்று சொல்ல முடியாத ஆட்டமாக தான் இருக்கும். அதிக புள்ளிகள் வித்தியாசத்தில் விளையாட்டு இருக்காது. ரசிகர்களுக்கு விருந்தாக இப்போட்டி அமையும். அனைத்து ரசிகர்களும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி விளையாட்டு வீராங்கனை ஊக்கப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரைடு பாடுபவர் சிந்துஜா, தமிழக ஜூனியர் அணிக்காக சென்று சிறப்பு சேர்த்து வந்தவர் சிந்துஜா.
பாடுபவர் ரிஷிகா, ஸ்டார் ரைடர், தமிழக ஸ்டார் ரைடர் ரிஷிகா.
Do
6-3 favour of Bharathi.
Right பாடுபவர் கதிரொலி, சிறந்த வீராங்கனை, தேசிய வீராங்கனை கதிரொலி.
பாடிக்கொண்டிருப்பவர் பெயர் கதிரொளி.
Do or die. 8-7 favour of DK.
12-8, favour of DK.
Only give the score. Ready match KAKC Salem Junior Ethirneechal Ariyalur. Please be ready. KAKC Junior Salem Ethirneechal Ariyalur.
நடுவர்கள் ஒரு புறம் ப்ரோ கபடி, ஒரு புறம் Yuva series. Top officials in Tamil Nadu. தமிழகத்தின் தலைவர் நடுவர்கள் ஒரு புறம் Mister Bala pro kabaddi, Mister Saravanan Yuva series, Mister referee Sivakumar Sivaraman Asos Yuva series. Third do or die. ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், ஒன்று புள்ளிகளை கொடுக்க வேண்டும். பார்ப்போம், புள்ளிகளை எடுப்பாரா? லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். டீம் ரெடியா? KKC junior Ethirneechal Ariyalur. The top match, முக்கியமான மேட்ச். அந்த மேட்ச் ஃபுல் டிசைன் மேட்ச். அற்புதமான போட்டி. போட்டி பார்ப்போம். Do or die. Third raid. ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், புள்ளிகளை கொடுக்க வேண்டும். பார்ப்போம். மேலும் ஒரு புள்ளி பாரதி திருநெல்வேலி. KKC junior உள்ள வந்துருமா. எதிர்த்து அரியலூர் டிலே பண்ணாதீங்க, வாங்க. இந்த ரெண்டு மேட்ச் இது முடிஞ்ச அப்புறம் கால்கட்டு போட்டி நடைபெறுகிறது. The top match.
அணிகள் வருவதற்கு வழிவிடுமாறு ரசிக பெருமக்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அணிகள் வருவதும் போவதும் ஒரு வழி என்பதனால் அந்த வழியில் நீங்கள் யாரும் நிற்காதீர்கள்.
19-11. அற்புதமான போட்டி. Score 12, last 3 minutes, கடைசி 3 நிமிடம். 19 DK sports Vellore, 12 Bharathi Tirunelveli. இது டாப் மேட்ச், முக்கியமான போட்டி சார், ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்ச். ஃபுல் வின்னர் ரன்னுக்கான போட்டி. அற்புதமான ஒரு கேட்ச், சூப்பர் கேட்ச். கை கேட்ச், தப்பிக்கவே முடியாது.
Tirunelveli Bharathi 12 20 DK sports. அதே எங்க அப்பா அற்புதமான ஒரு கேலரி போட்டு அற்புதமான இண்டோர் ஸ்டேடியம் அமைத்து போட்டி நடத்துகின்ற விழா குழுவினர் திருமலை அந்த விநாயகம் மற்றும் அந்த நல்ல உள்ளங்களுக்கு வேலூர் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலேயே சார், இந்த வருஷத்துக்கு தான் டாப் மேட்ச், வேலூர் மாவட்டத்துடைய டாப் மேட்ச் தான். அற்ப அணிகள், சூப்பர் அணிகள் வந்திருக்கிறார்கள். லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். 13-20, 13-20. டிகேஆர் ஸ்போர்ட்ஸ். நம்ம உள்ளவாமா? கேக்கு ஜூனி உள்ள வந்துரு. எதிர்நீச்சல் அரியலூர் உள்ளவாங்கம்மா. லாஸ்ட் மினிட் 20-13, 20-13, 7 புள்ளிகள் முன்னிலை டிகே ஸ்போர்ட் வெள்ளூர். சரியான போட்டி சார், சம பலம் வாய்ந்த அணிகள். இது முக்கியமான மேட்ச் தான், the top match, full winner எனக்கான போட்டி. உண்மையே the top match. இப்போ டைம் அவுட், டைம் அவுட். உள்ளவாங்கம்மா. கேகே ஜூனியர் உள்ளவா. ஃபுல் டிகே ஸ்போர்ட் வாழ்த்துக்கள்.